That in March, the UK finally introduced sanctions against those responsible for serious human rights violations, abuses during armed conflict, including extrajudicial killings, torture, and
வெளியுறவுச் செயலாளரே, கடுமையான மனித உரிமை மீறல்கள், அசாதாரண சூழ்நிலைகளின் போது இடம்பெற்ற துஷ்பிரயோகங்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகளுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக England கடந்த March மாதத்தில் தடைகளை அறிமுகப்படுத்தியமை தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
And sadly, in the past month, there's been a horrific discovery of another mass grave in Chemmani, the northern province in Sri Lanka.
இது அந்த சமூகத்துக்கு மிகவும் முக்கியமான விடயமாகும்.
Which includes the discovery of bodies of three babies.
எனினும் துரதிருஷ்டவசமாக கடந்த மாதம் இலங்கையின் வடமாகாணத்தில் செம்மணி எனும் இடத்தில் மற்றுமொரு மனித புதைக்குழி ஒன்று அடையாளம் காணப்பட்டது. இதில் 3 குழந்தைகளின் உடல் எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புதிதாக கண்டறியப்படும் மனித புதைக்குழிகளை சர்வதேச தரத்துக்கு ஏற்ப தோண்டி எடுப்பதற்கு இலங்கையில் போதுமான வளங்கள் இல்லை என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான ஆணையகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியதா? இங்கிலாந்து அரசாங்கம் இலங்கையில் உள்ள அதிகாரிகளிடம் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளதா? மேலும் தோண்டி எடுக்கும் நடவடிக்கைகளை முறையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்வதற்கு இங்கிலாந்து ஏதேனும் ஆதரவு வழங்குகின்றதா?
Ensure that the exhumations are conducted properly. And I know our minister was there recently.
Well, look, let me say that I've got very grave concerns in relation
அண்மையில் செம்மணியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பில் ஆழ்ந்த கவலை அடைகின்றேன். நாங்கள் கடந்த மாதம் இலங்கை அரசாங்கத்திடம் நேரடியாக இது தொடர்பில் கேள்வி எழுப்பினோம். நாடளாவிய ரீதியில் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நாம் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றோம். அவர்களின் பிரச்சினைகளை அறிவது தொடர்பில் நாம் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் சிலருடன் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். இந்த மனித புதைக்குழி பிரச்சினை தொடர்பில் திறன்சார் பிரச்சினைகள் இருப்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்காக ஆதரவளிப்பதற்காக தொழில்நுட்பம் சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
looking at the mass grave issue, understanding that there are capacity issues.
Thank you. Can I just ask again, really shortly, yes,
நன்றி. இதில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் எனும் பரிந்துரையை நீங்கள் பரிசீலிப்பீர்களா என நான் மீண்டும் கேள்வி எழுப்புகின்றேன்.
National Criminal Court.
My understanding is that
என்னுடைய புரிதலின் அடிப்படையில் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கவில்லை. எனவே நீதிமன்றத்திற்கு அது தொடர்பிலான எந்த ஒரு குற்றங்களையும் விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை.
any crimes that might be committed.